Hi friends, welcome to SH samayal and vlog. எல்லோரும் நல்லா இருக்க வேணுமென்று கடவுளை வேண்டிக் கொண்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் உங்களுக்கு பனங்காய் பலகாரம் தான் செய்து காட்ட போகிறேன். ஃப்ரெஷ்ஷாக பனம்பழம் கிடச்சிச்சின்னு சொன்னால் நீங்கள் அதில் களி எடுத்து செய்யலாம். இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷான பழம் வந்து கிடைக்காது. இப்படி போத்தலில் பனங்களி தான் வாரது. இப்போ நான் அந்த பனங்களி வாங்கியிருக்கேன். இதை வச்சு தான் பனங்காய் பலகாரம் சுட போகிறேன். அதை எப்படி செய்யலாமென்று வாங்க பார்க்கலாம். நான் வந்து ஒரு போத்தல்லையும் செய்ய போகிறதில்ல, எங்களுக்கு ரெண்டு பேர் ரெண்டபடியாக நான் அதுக்கேற்ற மாதிரி தான் செய்ய போகிறேன். தேவையான அளவுக்கு பனங்களியை வந்து ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணுறேன். தேவையான அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த பொட்டிலை வந்து நாங்கள் மூடிட்டு ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும். பொட்டில் வந்து ஓப்பன் பண்ணுறதுக்கு முதல் வெளியால் இருந்தால் பிரச்சனை இல்லை. ஓப்பன் பண்ணது பிறகு நாங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் தான் வைக்கணும். ஃப்ரிட்ஜில் வைங்க, ஃப்ரீசரில் வைக்க வேண்டாம். திருப்பி உங்களுக்கு எப்போ எல்லாம் தேவையோ அப்போக்குள்ளே நீங்கள் இந்த பானியை எடுத்துகிட்டு செய்யலாம். அடுத்து என்ன செய்வேன்னு பார்ப்போம். பனங்காய் பானியை வந்து முதல்ல வாயில் இருக்கா வச்சு பாருங்கள், உப்பு சேர்த்துருக்காங்களான்ட்டு. லைட்டான உப்பாக தான் இருக்குது. அப்போ நான் வந்து கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணுறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவேன். இதை இப்போ நல்லா காய்ச்சி எடுப்பேன். இதுக்கு பதம் எதுவுமே தேவையில்லை. நல்லா ஒரு கொதி கொதித்தது பிறகு அடுப்பு ஆஃப் பண்ணலாம். உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷான பனம்பழம் கிடச்சிச்சின்னு சொன்னால் நீங்கள் பனம்பழம் பானி எடுக்கிற நேரத்தில் கொஞ்சம் தண்ணியை ஆட் பண்ணி நீங்கள் இறுக்கமாக களி எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு காய்ச்சுற டைம் வந்து மிச்சமாகும். நீங்கள் தண்ணியை கூட ஆட் பண்ணினீங்கன்னு சொன்னால் பனம் பானி வந்து தண்ணியாக போகும். அப்போ நீங்கள் அடுப்பில் வச்சு காய்ச்ச வேண்டி வரும் கன நேரம். இந்த களி வந்து ஆக தண்ணி இல்லை, இறுக்கமாக தான் இருக்குது. இது நல்லா ஒரு கொதி கொதிக்கட்டும். காய்ச்சும் போது நல்ல வாசமாக இருக்குது பனங்களி. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், பனம் பானி இந்தளவு கொதிச்சா போதும். இப்போ நல்லா கொதித்து வந்துட்டு இது கொதிக்கிற நேரம் அவதானமாக இது செய்யுங்க. இப்படி கொதித்து பறக்கும். இப்போ பாருங்கள், கைகளில் பற்றம். அவதானமாக இதை செய்யுங்க. இப்போ இதை அடுப்பு ஓ பண்ணிட்டு இதை நல்லா ஆற விடுவோம். ஆற விட்டுட்டு தான் மா ஆட் பண்ணணும். இதை ஆறட்டும். இது நல்லா ஆறினது பிறகு என்ன செய்வதுன்னு பார்ப்போம். இப்போ பனங்களி வந்து நல்லா ஆறி வந்துட்டு நான் இதே பாத்திரத்தில் மிக்ஸ் பண்ண போகிறேன். இது வந்து கோதுமை மா, அவிச்சமா. இது வந்து கோதுமை மா வந்து பச்சைமா.
உங்களுக்கு எந்த அளவு சுகர் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சுகரை கூட்டிக்கொள்ளுங்க. நான் வந்து ப்ரௌன் சுகர் தான் ஆட் பண்ணுறேன். இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சுகர் ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. ஒயிட் சுகர் ஆட் பண்ணுறதாலும் உங்களோட விருப்பம் தான், ஆட் பண்ணிக்கொள்ளுங்க. கொஞ்சமாக பேக்கிங் சோடா ஆட் பண்ணுறேன். பேக்கிங் சோடா ஆட் பண்ணால் நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இந்த களியிலே தண்ணி ஆட் பண்ணாமல் மிக்ஸ் பண்ணுவோம். நல்லா வாசமாக இருக்கும் மிக்ஸ் பண்ணுற நேரமே. இது வந்து நீங்கள் ஃபுல்லாக பனங்களிலேயே நீங்கள் மாவை மிக்ஸ் பண்ணி எடுக்கிறண்டாலும் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் தண்ணியும் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணலாம். நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு எந்த அளவு பதம் தேவையோ அதை காட்டுறேன். காட்டின பிறகு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். நாங்கள் வந்து பனம் பழத்தை டிரெக்டாக எடுத்து செய்கிறோம்டா வேலை மெனக்கேடு. இது வந்து பானியினோடைய குயிக்காக செஞ்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணணும். ஏன்னா பச்சை மாவு ஆட் பண்ணியிருக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணினா தான் மாவு வந்து ஒன்று சேர கலந்து வரும். நான் தண்ணி எதுவுமே ஆட் பண்ணல, பனங்களிலே தான் மிக்ஸ் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு பனங்களி குறைவாக இருக்கும்னு சொன்னால் நீங்கள் தண்ணியை அந்த மாவோட பதத்துக்கு மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். இப்படி எடுத்து இப்படி போட்ட வேண்டாம், இப்படி புழுவணும், இப்படி இப்படி இருக்கணும். இதில் தான் அதோட பதம். ஆக தண்ணியாக போனால் இதாயிடும். இது வந்து இப்போ கையில் எனக்கு ஒட்டுறண்டபடியோ அப்படி இருக்குது. கையை கழுவிட்டு இப்போ எடுத்து நாங்கள் இப்படி போட்ட வேண்டாம், இப்படி புழுவணும், இப்படி இருக்கணும். சீசன் இருக்கிற நேரமே வாங்கி செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இதுக்கு வந்து நான் 1 கப் அவிச்ச கோதுமை மாவுக்கு அரை கப் பச்சை கோதுமை மா ஆட் பண்ணியிருக்கிறேன். தேவையான அளவு சீனி, பானி வந்து ஒரு அளவு எடுத்து நான் உங்களுக்கு தெரியும். இப்போ நாங்கள் எந்த அளவு பானி எடுக்கிறோமோ அதுக்கேற்ற மாதிரி மாவு ஆட் பண்ணி கொள்ளலாம். சப்போஸ் உங்களுக்கு பானி பத்தலைன்னா நீங்கள் தண்ணியை கூட ஆட் பண்ணி இந்த பதத்துக்கு பிணைஞ்சு எடுக்கலாம். மற்றது பேக்கிங் சோடா போட்டால் கொஞ்சம் பஞ்சு மாதிரி வரும். உங்களுக்கு அதை விருப்பம்ண்டா போடுங்க, இல்லைன்ட்டா அதுவும் தேவையில்லை. உருளி அடுத்து என்ன செய்வேன்னு பார்ப்போம். அடுப்பில் பலகாரம் பொரிக்கிறதுக்கு வந்து சட்டி வச்சுருக்கிறேன். சட்டி சூடாக இருந்த பிறகு தேவையான அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணுறேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ வந்து கை கழுவுறதுக்கு ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்துருக்கிறேன். நாங்கள் கையை கழுவி கழுவி எடுத்தோம்னு சொன்னால் கையில் ஒட்டாமல் வரும். அதுக்காகத்தான் இப்படி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக சின்னதாக தான் பனங்காய் பலகாரம் சுட்டால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டோம்னா நல்லா பெருசாக வருனாலும் உங்களோட விருப்பம் தான். ஆனால் பனங்காய் பலகாரம் வந்து சின்ன சின்னதாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதுக்கு தனியாக பச்சை கோதுமை மாவுலையும் சுடுறண்டாலும் சுடலாம், அவிச்ச கோதுமை மாவு தனியாக சுடுறண்டாலும் சுடலாம், ரெண்டும் மிக்ஸ் பண்ணி சேர்த்து சுடுறண்டாலும் சுடலாம். எல்லாமே எங்களோட விருப்பம்தான். அரிசி மாவு சேர்த்து கூட நாங்கள் பனங்காய் பலகாரம் சுடலாம். இப்போ வாங்க எண்ணெய் கொதிச்சுட்டு என்ன செய்யுதுன்னு பார்ப்போம்.
இப்போ எண்ணெய் சூடாயிட்டு எடுத்தெடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக விட வேண்டியதுதான். நான் சின்ன சின்னதாக தான் சுடுறேன். திருப்பி திருப்பி விடணும், போட போட திருப்பி திருப்பி விடணும். இது நான் வீடியோ எடுத்துட்டு செய்கிறது கொஞ்சம் எனக்கு கஷ்டமாக இருக்குது. தனியே ஒரு ஆள் போட போட ஒரு ஆள் திருப்பி திருப்பி விட்டால் வடிவாக எல்லாம் ஒரே கலருக்கு வரும். உங்களை சைஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க. நான் சின்ன தான் போடுறேன். முதல் போட்டதுகளை எடுக்கிறேன். நிறத்து வந்ததை இப்படி ஒரு பேப்பர் போட்டிருக்கிறேன் எண்ணெய் இழுக்கிறதுக்காக. எண்ணெய் சூடானது பிறகு நாங்கள் பனங்காய் பலகாரம் போடுற டைமில் அடுப்பை கொஞ்சம் குறைச்சி விட்டுறணும். குறைச்சி விட்டால் தான் உள்ளுக்கும் நல்லா வெந்து வரும். திருப்பி திருப்பி விட்டு பொரிச்செடுப்போம். நல்ல கோல்டன் கலராகவும் வரணும், கருகையும் கூடாது. இது மாதிரி மீதம் இருக்கிறதையும் போட்டு பொரிச்சு எடுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன்.
பனங்காய் பலகாரம் எல்லாம் சுட்டு எடுத்துட்டோம். சுவையான யாழ்ப்பாணத்து பனங்காய் பலகாரம் ரெடி. ஊரில் இருக்கிறாக்களுக்கு வந்து சீசன் இருக்கிற டைம் மட்டும்தான் பனங்காய் பலகாரம் சுடலாம். ஆனால் இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து ஆல்வேஸ் பனங்காய் பலகாரம் நினைச்ச உடனே சுட்டு சாப்பிடலாம். பனங்காய் பலகாரத்தை வந்து நாங்கள் சுட சுட சாப்பிட்டா ஒரு கயறுற தன்மை மாதிரி இருக்கும். நல்லா ஆறுனது பிறகு சாப்பிடணும், இல்லைன்னா அடுத்த நாள் சாப்பிடணும். பிளேண்டியோட பனங்காய் பலகாரத்தை சாப்பிட்டோம்னு சொன்னால் சட்டப்படி இருக்கும். அப்படி யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய வீடியோவை பொறுமையாக பார்த்து எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணி ஆதரவு தர அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.